வசந்தி, இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் மோடி நாடாளுமன்றத்தில் உரையாற்ற இருக்கிறார். நேற்று ராகுல் காந்தி பேசியது நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி பரபரப்பையும் ஏற்படுத்திய இந்த நிலையில் தற்போது பிரதமர் இன்னும் சற்று நேரத்தில் பேச இருக்கிறார்.
பதினெட்டாவது
அவரது உரையில் எந்தெந்த முக்கிய அம்சங்கள் இடம்பெற இருக்கிறது, முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
பதினெட்டாவது மக்களவை மக்களவையுடைய முதல் கூட்ட தொடரானது நாளையுடன் முடிவடைய இருக்கிறது. எனவே இந்த கூட்டத்தொடரை பொறுத்தவரை குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதாக பிரதமர் நரேந்திர மோடி இன்று இன்னும் சற்று நேரத்தில் பேச இருக்கிறார். குறிப்பாக புதிதாக தேர்வு செய்யப்படும் அரசு அந்த அதன் எதிர்க்கட்சிகள் அப்படின்ற அந்த மக்களவையின் முதல் கூட்டம் என்பது அதில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை கூட்டு குழு கூட்டமானது தொடங்கப்படும். அதில் குடியரசுத் தலைவருடைய உரையுடன் அது தொடங்கப்பட்டு அதன் பிறகு குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதாக புதிதாக தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்களும் அதே போல மாநிலங்களவையின் எம்பிக்களும் வந்து பேசுவார்கள். இதில் எதிர்க்கட்சி தலைவர் தலைவருக்கு நேரம் ஒதுக்கப்படும். அவர் அது குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் பேசுவார். அதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் எம்பிக்கள் பேசுவார்கள். அதன் பிறகு இறுதியாக மக்களவை குழு தலைவராக, அதாவது மோடி பிரதமருக்கு வாய்ப்பு வழங்கப்படும். கடைசியாக அவர் அந்த உரையை வந்து பேசுவார். அதன் அடிப்படையில் இது காலங்காலமாக நடைபெறும் ஒரு மரபாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இன்று பிரதமர் மோடி பேசக்கூடிய இந்த உரை அதி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் நேற்று மக்களவை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி தன்னோட உரையில பல் பாஜக மீதும் குறிப்பாக பிரதமர் மோடி மீதும் பல்வேறு விமர்சனங்களை அடுக்கி கொண்டே போயிருந்தார். எனவே இதில் நேற்றைய நேற்றிலிருந்தே பாஜகவின் எம்பிக்கள் இதற்கு எதிராக பல்வேறு கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். அவர் பேசும்போதே பல்வேறு தலைவர்கள் எழுந்து அவருக்கு எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். அதே போல நாடு முழுவதும் ராகுல் காந்திக்கு எதிராக பாஜகவினர் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபடுவதையும் பார்க்க முடியுது. இதன் தொடக்க புள்ளி எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்க்கும்போது குடியரசுத் தலைவருடைய உரையின் போது குடிய குடியரசுத் தலைவர் உரையின் போது அவர் கூறிய வார்த்தை, அதாவது இந்த அரசு பெரும்பான்மையின் அடிப்படையில் தேர்வாகி இருக்கிறது, மக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கார்கள். அதே போல நீட் குறித்து அந்த செயல்பாடுகளுக்கு அந்த முறைகேடுகளுக்கு உரிய தண்டனை தரப்படும். அதே போல வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் பார்த்து அதை சுமூகமாக சரி சரிப்பதற்கான நிலைகளை வந்து அரசு செய்து வருகின்ற பல்வேறு விஷயங்களை குடியரசுத் தலைவர் உரையில் வந்து பதிவு செய்யப்பட்டது. இந்த உரையின் எடுத்து தான் எதிர்க்கட்சி தலைவர்கள் களமாடி வருகிறார்கள். குறிப்பாக எதிர்க்கட்சி எம்பிக்கள் அறுதி பெரும்பான்மை பெறாத ஒரு அரசுக்கு அறுதி பெரும்பான்மை ஏன் சொல்ல வேண்டும், நீட் தேர்வு விவகாரமோ இல்லை மாநிலங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து இதில் பெருசாக பேசப்படலை, விலைவாசி உயர்வு குறித்து பேசப்படலைன்னு பல்வேறு விஷயங்களை பற்றி அடுக்கடுக்காக அவங்க விமர்சனங்கள் வைத்திருந்தாங்க. இதில் நேற்று எதிர்க்கட்சி தலைவராகக்கூடிய ராகுல் காந்திக்கு நேரம் வழங்கப்பட்டது. அந்த நேரத்தில் அவர் பேசிய விஷயங்கள் தான் ரொம்பவும் அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கிறது. குறிப்பாக அவர் வந்து இந்துக்களினுடைய கடவுளாக கருதப்படக்கூடிய சிவனுடைய புகைப்படம், அதே போல கிறிஸ்துவர் புகைப்படம் அப்படின்னு பல்வேறு புகைப்படங்களை காமித்து ராகுல் காந்தி மக்களவையில வந்து பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். பாஜக இந்துக்களுக்கு இந்து இந்துக்கள் கிடையாது, அதே போல ஆர்எஸ்எஸ் இந்துக்கள் கிடையாது என கடுமையாக தன்னுடைய வார்த்தைகளை வந்து அவர் வைத்திருந்த விமர்சனமாக வைத்திருந்தார். அதே போல நீட் குறித்தான விஷய விவகாரத்தையும் அவர் கையில் எடுத்து பேசியிருந்தார். நீட் வந்து ஒரு வணிகமாக மாற்றப்பட்டிருக்கிறது, மாணவர்கள் இதனால கடும் சிரமத்துக்கு ஆளாகிறாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்களையும் அவர் முன்னெடுத்து பேசியிருந்தார். அதே போல அக்னி வீரர் திட்டத்துக்குள்ளேயும் வந்து அவர் கடுமையாக விமர்சனம் செய்தார். அக்னி வீரர் திட்டத்தில் வீரர்கள் இந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க மோடிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம். இந்த திட்டத்தில் உருவாக்கப்படக்கூடிய இளைஞர்களுக்கு முழுமையாக பயிற்சிகள் வழங்கப்படுவதில் அவர்களுக்கு உரிய உரிய இழப்பீடோ அல்லது அவர்களுக்கான அந்த பென்ஷன் ஸ்கீம் அப்படின்றதையும் இல்லை, சரியாக இல்லை. இதனால் சீனாவிற்கு எதிராக போட்டி போடுற போராடுற அளவுக்கு அவங்க சரியாக தயார் செய்ய இங்க அரசுகள் வந்து இல்லை அப்படின்ற அளவுக்கு அவர் தன்னுடைய வாதத்தை வைத்திருந்தார். அதே போல மணிப்பூர் விவகாரத்திலும் அரசு முழுமையாக வந்து அந்த பிரச்சனைக்கான விஷயத்தை வந்து சரியாக செய்யவில்லை. மணிப்பூருக்கு ஒரு முனை கூட பிரதமர் மோடி செல்லவில்லை, மணிப்பூரை இந்தியாவின் ஒரு மாநிலமாக பார்க்கவில்லை அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை அவர் அடுக்கிக் கொண்டே போனார். இதில் பிரதமர் நரேந்திர மோடி மக்களவை பொறுத்த வரைக்கும் இரு இரண்டு முறை ராகுல் காந்தி பேசும்போது அவர் தன்னுடைய குறுக்கிட்டு அவர் அதற்கு பதிலும் அளித்து அதற்கு எதிர்ப்பும் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதே போல ராஜ்நாத் சிங் போன்ற பதிமூணு அமைச்சர்களும் ராகுல் காந்தி பேச்சுக்கு இடையே அவர் மறைத்து அவர்கள் அவங்களுடைய கருத்தையும் அதே போல எதிர்ப்பையும் தெரிவித்தார்கள். இப்படி நடந்திருக்கக்கூடிய இந்த சூழலை இன்று காலை என்டிஏ கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான இந்த கூட்டத்தில் வரும் ஐந்து ஆண்டுகள் எப்படி ஆட்சி நடத்துவது குறித்தும் அதே போல நாடாளுமன்றத்தின் செயல்பாடுகள் குறித்தும் நேற்று ராகுல் காந்தி பேசியதற்கான அந்த பதிலடி கொடுக்கும் விதமாக அவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டதாக தெரியப்படுகிறது. இன்று பிரதமர் நரேந்திர மோடி பேசக்கூடிய இந்த விஷயம் ஏற்கனவே ராகுல் காந்தி பேசிய விஷயங்கள் மக்களிடையே ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்டை கொண்டு போயிடக்கூடாது, இந்த ஆளுங்கட்சிக்காக ஆளுங்கட்சி பொறுத்த வரைக்கும் அதே போல பாஜக தரப்பில் இருந்தும் ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமாக கொண்டு போயிடக்கூடாது என்பதற்காக அதை அதை பாசிட்டிவாக மாற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு முன்னெடுப்பாக பிரதமர் நரேந்திர மோடியோடைய பேச்சானது இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இதில் ராகுல் காந்தி பேசிய பேசிய விஷயத்துக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் அவருடைய உரை இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுகிறது. குறிப்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பேசியிருந்தாலும் எதிர்க்கட்சிகள் மீது கடுமையா எதிர்க்கட்சிகள் கடுமையாக ஆளுங்கட்சியின் மீது விமர்சனங்களை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டு சேர்ந்த எம்பிக்களும் கடுமையான விஷய அதாவது விமர்சனங்கள் வழியாக ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்களுக்கு கொடுத்து வருகிறார்கள். எனவே இது குறித்து பிரதமர் நரேந்திர மோடி இன்று பேசக்கூடிய இந்த விஷயங்களானது பல்வேறு எதிர்பார்ப்புகள் ஏற்படுத்தியிருக்கு. அவர் என்ன விஷயங்களை அட்ரஸ் பண்ணுவார், குறிப்பாக மணிப்பூர் விஷயங்கள் குறித்து பேசுவாரா, நீட் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி பேச வேண்டும் என்பதுதான் எதிர்க்கட்சிகளுடைய முக்கியமான ஒரு வலியுறுத்தல்களாக இருக்கிறது. எனவே பிரதமர் நரேந்திர மோடி இந்த நீட் குறித்து விவகாரங்கள்ல என்ன மாதிரியாக அவர் பேச இருக்கிறார், மணிப்பூர் விஷயம் குறித்து அவர் பேச இருக்கிறார். கடந்த காலங்களில் மணிப்பூர் விவகாரம் குறித்து தான் நாடாளுமன்றத்தோடு இரு அவைகளுமே முடக்கப்பட்டது. இந்த முறை நீட் குறித்தான எதிர்க்கட்சிகள் வந்து அவங்க வந்து குரல் எழுப்பி அதன் மூலமா அமளியில் ஈடுபட்டு முடக்கத்தில் இருக்காங்க. எனவே இதை தான் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி இதற்கு என்ன பதில் அளிக்க போகிறார் என்ற பல்வேறு முக்கிய விஷயங்கள் இருக்கு. அக்னிவீரர் திட்டத்தையும் வந்து பிரதமர் நரேந்திர மோடி ஏற்கனவே அவர் புகழ்ந்து பேசியிருக்கிறார். எனவே அது குறித்து இந்த இதில் பதில் உரை இருக்குமா அப்படின்ற பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கிடையே இன்று பிரதமர் நரேந்திர மோடி பேச இருக்கிறார். எனவே இது குறித்து தான் எல்லோருடைய கண்களும் இதை உற்று நோக்கக்கூடிய வகையிலாக இருக்கிறது. பத்மநாபன்.
பிரதமர் மோடி இன்னும் சற்று நேரத்தில் நாடாளுமன்றத்தில் உரையாற்ற இருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி வசந்தி.